உங்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. நீங்கள் BUDGET கில்லாடியாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய BUDGET சம்மந்தமான வீடியோஸ் வந்து பார்க்கணும். என்னோட மந்த்லி பட்ஜெட்டையவும் மாதம் மாதம் நீங்கள் ரெஃபராக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரியான பட்ஜெட்டை வந்து மேக் பண்ணி நீங்கள் வந்து BUDGET போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் நிறையவே மிச்சம் பண்ண முடியும். எது உங்களுக்கு தேவையான செலவு, எது உங்களுக்கு தேவையில்லாத செலவு அப்படின்னு நிறைய விஷயங்களை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இதுக்காக தான் ஒவ்வொரு நாளுமேவும் உங்களோட எக்ஸ்பென்சஸை வந்து நீங்கள் நோட் பண்ணுங்கள். அப்படி நோட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் என்ன தப்பு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படின்றதுனால தான் என்னோட எக்ஸ்பென்சஸை நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த விதத்தில் இன்னைக்கு ரெண்டு ஃபேமிலி அவங்களோட பட்ஜெட்டை வந்து மேக் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஃபேமிலி நம்பர் 1, ஃபேமிலி நம்பர் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக வந்து நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேருமே ரெண்டு விதமான சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஃபேமிலி நம்பர் 1ல் சேலரி வந்து 18,000 வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ஹோம் லோன் எடுத்திருக்கிறாங்க 10,000 ரூபாய். 10,000 ரூபாய் ஹோம் லோன் இருக்கு இல்லையா, இதை வந்து இன்னும் 7 மாதத்தில் இந்த ஹோம் லோன் முடிய போகுது அப்படின்றதையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. சீட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க 2,000 ரூபாய்க்கு. கோல்டு சீட்டு ஒன்று வந்து போட்டிருக்கிறாங்க 1000 ரூபாய்க்கு. மொத்தம் இப்போவேவும் இவங்க எவ்வளோ செலவு பண்ணிட்டாங்க, 13,000 ரூபாய் போயிடுச்சு. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, 6,000 ரூபாய் இருக்கு இல்லையா? இந்த 6,000 ரூபாயை வச்சு தான் ஒரு மாதம் இவங்க சமாளிச்சாகணும். இவங்களால சமாளிக்க முடியுமா? இப்போவே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நீங்கள் பட்ஜெட்டை வந்து எந்த அளவு கவனிச்சிருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொல்ல போகிற இந்த ஆன்சரில் தான் இருக்குது, 6,000 ரூபாயை வச்சு ஒரு மாதம் வந்து ஃபேமிலியை சமாளிக்க முடியுமா அப்படின்னு. ஓகே, நம்ம காமனான BUDGET ரூலை வந்து தெரிஞ்சுக்கலாம். காமன் BUDGET ரூலில் 50 30 20 தான். 50% வந்து நம்மளோட தேவைக்காகவும், 30% வந்து ஆசைக்காகவும், 20% வந்து சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. இதுதான் BUDGET rule இவங்களுக்கு. ஆனால் சேவிங்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி 3,000 ரூபாய் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட சேவிங்ஸ் அமௌண்ட்டை நம்ம சேலரி படி பிரித்தோம் அப்படின்னாலும் 3,600 ரூபா தான். இந்த 3,600 ரூபாயில் 3,000 ரூபாய் யூஸ் பண்ணிட்டாங்க, மிச்சம் 600 ரூபா தான் இருக்குது. ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் இங்கே 10,000 ரூபா வந்து ஹோம் லோனுக்கு போயிடுச்சு. பேலன்ஸ் இருக்கிறது தான் எக்ஸ்பென்சஸ். அதனால் இவங்களுக்கு ஆசைகள் அப்படின்னு சொல்லி எதுவுமே இந்த இடத்துல பண்ண முடியாது. டோட்டலாகவுமே தேவைக்காக எல்லா அமௌண்ட்டுமேவும் போயிருச்சு. இதுதான் இவங்களோட BUDGET. இவங்களோட வீட்டு செலவுக்கு எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நம்ம பிரித்து கொடுக்கணும் தான் பார்க்கணும். நான் வந்து ரெண்டு ஃபேமிலிக்குமேவும் காமனான ஹோம் பட்ஜெட்டை வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ செகண்ட் ஃபேமிலியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா இவங்களோட ஹோம் பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும், அது 6,000 மட்டும் போதுமா, அதை விட எக்ஸஸாக எவ்வளோ அமௌண்ட் வந்து தேவைப்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
இவங்க ஃபேமிலி நம்பர் 2. இதில் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க. ஹஸ்பண்டோட சேலரி 20,000 ரூபாய், ஒய்ஃபோட சேலரி வந்து 6,000, டோட்டல் 6,000 ரூபாய் இவங்களோட இன்கமாக இருக்குது. 2 கேர்ள் பேபி வந்து இருக்கிறாங்க. 2 பேருமே மெட்ரிகுலேஷனில் படிக்கிறாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து 2-3 நாளாவேவும் இவங்களோட ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு இவங்க கிட்ட கேட்டிருந்தேன். ஆனால் அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து இல்லை. இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நடக்கும். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எனக்கு வந்து டீட்டெயிலாக எல்லா விஷயங்களையும் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் உங்களுக்கு ப்ராப்பரான BUDGET கொடுக்க முடியும். இல்லை நீங்கள் காமனாக கொடுத்துருக்கிற விஷயத்தை வச்சு நான் காமனாக பேச முடியும். இதுக்காக தான் என்னோட WhatsApp நம்பர் கொடுத்து நான் வந்து மினிமம் அமௌண்ட்டில் உங்களுக்கு வந்து BUDGET வந்து மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். எதுக்காக ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வச்சேன் அப்படின்னா அதோட வேல்யூ வந்து உங்களுக்கு தெரியணும். இதையும் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். ஒவ்வொரு நாளுமேவும் அந்த விஷயத்தை வந்து நம்ம கவனமாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து நானாக BUDGET மேக் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னா 149, BUDGET ஷீட் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணால் 99 ரூபா அப்படின்னு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு ரீசன் இதுதான். ஓகே, இவங்களோட ரெண்ட் எவ்வளோ அப்படின்னா 4000 ரூபா. சீட் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க 1000 ரூபாய்க்கு. இஎம்ஐ வந்து 4300 ரூபா வந்து பே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அமௌண்ட்டை நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 9300 ரூபா வந்து இப்போ வரைக்கும் செலவாயிருக்கு. பேலன்ஸ் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது? 16,700 ரூபா இருக்குது. இந்த 16,700 ரூபாயை வச்சு தான் மிச்சம் இருக்கிற செலவுகளை நம்ம பார்க்கணும். வீட்டுக்கான செலவுகள், இப்போ ஸ்கூல் ஃபீஸ் இருந்துச்சுன்னா ஸ்கூல் ஃபீஸ்க்கான அமௌண்ட்டு, குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு, இவங்களோட ரிட்டைர்மெண்ட்டுக்கு இப்படின்னு சொல்லி இப்போவேவும் நம்ம சின்னதாக ஒரு மாதம் 500 ரூபாய் எடுத்து வச்சாலும் அது 10 வருஷம் கழிச்சு எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா சேவிங்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழகிரும். சேவிங்ஸ் பண்ண பண்ண உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் என்ன மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்ததான் இப்போ வந்து யோசிச்சு முடிச்சிட்டிங்களா, இந்த 6000 ரூபாயை வச்சு வீட்டு செலவு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் வந்து காமனாக இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் ஃபேமிலியை சமாளிக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் சில விஷயங்கள் இல்லாமையும் இருக்கலாம். ஆனால் எவ்வளோதான் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ண முடியும்? ஒவ்வொரு மாதமுமேவும் இதை தான் நம்மளால் இது வேண்டாம் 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 அப்படின்னு சொல்லி நம்மளால் இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ வாங்க வீட்டு செலவு வந்து நம்ம பார்க்கலாம். ஹோம் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கேஸ் கொடுத்துருக்கிறேன் 350 ரூபா. 3 மாதத்துக்கு ஒரு தடவை கேஸ் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து கொடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறவங்களை பொறுத்து தான் இருக்குது. இங்கே ரைஸ்க்காக 600 ரூபா, 10 கிலோ வாங்கினா 600 ரூபா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இப்போ ரைஸோட விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அவங்க கிட்ட கேட்டதுக்கு எல்லாருமேவும் நிறைய அமௌண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. 70 ரூபா 75 ரூபா வரைக்குமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது அந்த BUDGETல இப்போ ஹோம் எக்ஸ்பென்சஸில் 70 75 அப்படின்னா 10 கிலோனா ஓகே, 15 கிலோ 20 கிலோ போகும்போது டோட்டலாகவேவும் எந்த அளவு வந்து நம்மளோட ரைஸ் அமௌண்ட் வருது அப்படின்றதையும் நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் இதுக்காக தான் நான் வந்து ப்ரீ BUDGET வந்து உங்களுக்கு போட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ப்ரீ BUDGET போட்டீங்க அப்படின்னா தான் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு தெரியும், இவ்வளோ அமௌண்ட் வேணும் வீட்டு செலவு ஒரு மாதத்துக்கு அப்படின்னே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிஞ்சாதானே அதுக்காக சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் வந்து ப்ரீ BUDGET போடுங்க போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதான ரீசன். உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்காக அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நேற்று எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆதிக்கு வந்து தலையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு ஷேர் பண்ணதுக்கு உங்களுக்கு எனக்கு ஏதோ ஒன்று அப்படின்னா நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. அவன் இப்போ ஓகே நார்மல் ஆகிட்டான். இளங்கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு அந்த பிளட்டு வந்தது மட்டும் தான் அவனுக்கு வந்து பிடிக்கல, மற்றபடி ஓகே தான், அவன் நார்மலாக தான் இருக்கிறான். நம்மளுக்கு தான் பயமாக இருக்கு. என்ன நம்ம கொஞ்சம் கூட இருந்து அவனை பார்த்துக்க வேண்டியிருக்கு, அவ்வளோதான். அதில் வந்து சீக்கிரமாக ரெக்டிஃபை ஆகி வந்துருவோம் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு அதிகமாகவே இருக்குது. சரி ஓகே, கிராசரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 2000 ரூபாய் நான் கொடுத்துருக்கிறேன் வித் ரேஷன் ஐட்டத்தையும் சேர்த்து. வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸுக்காக 800 ரூபாய் கொடுத்துருக்கேன். ஒரு வாரத்துக்கு 200 ரூபா அப்படின்னு சொல்லி 4 வாரத்துக்கு வந்து. நான்வெஜ்ஜுக்காக 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறேன். ஒரு வாரத்துக்கு 250 ரூபா, 4 வாரத்துக்கு வந்து 1000 ரூபா அப்படின்னு சொல்லி. இதில் 250 ரூபா எப்படி வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தத்தையும் சேர்த்து ஒரே மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கினாலும் நம்மளுக்கு 1000 ரூபா வேணும் இல்லையா? இந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும். அதுக்காக கடன் வாங்கி சாப்பிட முடியாது இல்லையா? இருக்கிறத வச்சு எப்படி பண்ண முடியுமோ அப்படி நம்ம வந்து நம்மளை மாற்றணும். இதுதான் இதுக்கு ஒரே ஒரு வழி சோ அப்படின்னு கூட சொல்லலாம். கடன் மேலே கடன் ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்யூச்சரில் கடனுக்கான வட்டி கொடுக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்மளுக்கான அமௌண்ட் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகுமே வெளியே என்றைக்குமே அது குறைய போகிறது கிடையாது. மில்க்குக்காக ஒரு நாளைக்கு 30 ரூபா அப்படின்னு சொல்லி 900 ரூபா கொடுத்துருக்கிறேன். ஸ்நாக்ஸுக்காக 500 ரூபா கொடுத்துருக்குறேன். பெட்ரோல் 500 ரூபா கொடுத்துருக்கேன். இது பெட்ரோலாக இருந்தாலும் சரி, இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு 500 ரூபா வேணும் இல்லையா? வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு இந்த அமௌண்ட் வந்து நான் கொடுத்துருக்கிறது ரொம்ப சின்ன அமௌண்ட்டு தான், 1500 ரூபா. டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு 900 ரூபா. என்ன தான் நம்ம மொத்தமாக வாங்கி வச்சாலும் அப்பப்போ சில விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். சின்ன சின்ன எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். அதுக்காக 30 ரூபா கொடுத்துருக்குறேன், 900 ரூபா. ஹோட்டல் எக்ஸ்பென்சஸ்க்காக 500 ரூபா. டோட்டலாக ஓவராலாக நான் மினிமம் அமௌண்ட்டு கொடுத்ததுக்கேவும் 9050 ரூபா வேணும். இதில் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதை நீங்கள் கட் பண்ணுவீங்க? நடந்தே வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னா இந்த 1500 ரூபாய் உங்களால் கட் பண்ண முடியும். எல்லாத்தையும் கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டு இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸ் வந்து இருக்கு இல்லையா, 900 ரூபா, இதை வேணால் கட் பண்ண முடியும். ரெண்டையும் கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2400 ரூபாயை உங்களோட இந்த பட்ஜெட்லேருந்து கட் பண்ண முடியும். ஆனால் இவங்களுக்கு எக்ஸஸாக போயிருக்கிறது 3000 ரூபாய். எப்படி இருந்தாலுமே 600 ரூபா 650 ரூபா வந்து எக்ஸஸாக தான் போகுது. இவங்க எங்கே தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா ப்ரீ BUDGET போடாமல் இவங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணதான் ஒரு ரீசனாக நான் பார்க்குறேன்.
அமௌண்ட்டு இருக்கும்போது இந்த சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, இதுதான் ஒரு ரீசனாக நான் வந்து பார்க்குறேன்.
இல்லை அப்படின்னா ஒரு 1000 ரூபா போட்டுட்டு இந்த 2000 ரூபாயாவது இந்த எக்ஸ்பென்சஸுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிருந்திருக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதோ ஒரு ஒர்க் பண்ணி ஒரு 3000 ரூபாய் சம்பாதிச்சாங்க அப்படின்னா கூட இவங்க பிளான் பண்ணபடி இந்த ஒரு ஒர்க் வந்து ஓகேவாக இருக்கும். இது போக ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இல்லை அப்படின்னா இந்த எக்ஸ்பென்சஸ் இருக்கு இல்லையா, ஹோம்க்கான எக்ஸ்பென்சஸ், இதில் தான் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கட் பண்ணி ஒவ்வொரு மாதத்தையுமேவும் ரொம்ப டைட்டாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஹோம் லோன் முடியுது இல்லையா, ஹோம் லோன் முடிஞ்சதுக்கப்புறமேவும் இதே மாதிரியான சுச்சுவேஷன்லையும் இவங்க இருக்கலாம். இருந்தாங்க அப்படின்னா தான் இந்த அமௌண்ட் வந்து அப்படியே சேவிங்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இன்னொரு விஷயமே இதில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க திடீர்னு ஏதோ ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு எல்லாருக்குமேவும் தேவையான ஒரு விஷயம் தானே. ஒரு மாதத்துக்கு 500 தேவைப்படாதான். தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி நல்ல நாள் வரும்போது வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வராதா? இந்த மாதிரியான தேவைக்கெல்லாம் என்ன பண்ண போகிறோம், திடீர்னு வர்ற எமர்ஜென்சி சுச்சுவேஷனை எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு பிளானே இல்லாமல் ஹோம் லோன் வந்து எடுத்தாச்சு. ஹோம் லோன் எடுக்கிறதுல தப்பு கிடையாது. நம்ம இன்கம் எவ்வளோ இருக்குது, அந்த இன்கமில் அந்த 10,000 ரூபாயை கொடுத்துட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் இருக்கிற 8,000 ரூபாயில எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு இவங்க யோசிக்காமல் விட்டுட்டாங்க. ஓகே, ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் 10 வருஷம் 15 வருஷம் அப்படின்னு தான் இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் இந்த சுச்சுவேஷனில் இவ்வளோ பயங்கரமாக இருந்த இவங்களுக்கு தான் ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். ஏன் அப்படி நம்ம கட்டிக்கிட்டே வந்து கூட அந்த 8வது மாதத்துலேருந்து இவங்களுக்கான புது பட்ஜெட்டை இவங்க மேக் பண்ண ஆரம்பிக்கணும் இவங்களோட ஃப்யூச்சருக்காகவும்.
இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸஸ் அமௌண்ட் வந்து 3000 ரூபாயில போகுது. ஹோம் லோன் வந்து 10,000 ரூபாய் இருக்கு இல்லையா, இந்த அமௌண்ட் அப்படியே மிச்சமாக்க ஆரம்பிக்கணும். இதில் இந்த எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றத ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க ஆரம்பிக்கணும். இது வந்து இந்த 7 மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த 10,000 ரூபாயை டிவைட் பண்ணி ஒவ்வொன்றையுமே பண்ண ஆரம்பிக்கணும். இந்த எல்லா விஷயங்களுமே அதில் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்களை வந்து நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபெஸ்டிவலுக்கான அமௌண்ட் வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சே ஆகணும். இவங்க வீடு கட்டியிருக்கிறாங்க, இந்த அமௌண்ட்டில் வந்து இஎம்ஐ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நேட்டிவ்ல தான் இருக்கும். நேட்டிவ்ல இருக்குது அப்படின்னா இவங்க வந்து ஏதோ ஒரு நல்லது கெட்டது வருது அப்படின்னா அதுக்கான அமௌண்ட்டுமே வேணும் தானே. திடீர்னு வர செலவை எப்படி சமாளிப்பாங்க? அதுக்காக இந்த ஃபெஸ்டிவல் அமௌண்ட் வேணும், எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயத்தையும் இவங்க பண்ணியே ஆகணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து காமனாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எல்லாருக்குமே எப்போவுமே வேணும் அப்படின்னு சொல்லி இவங்களோட குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காக இப்போ இருந்தே சின்ன சின்னதாகவும் அமௌண்ட் சேர்க்க ஆரம்பிக்கணும். குழந்தைங்க வந்து எவ்வளோ ஏஜில் இருக்காங்க, என்ன படிக்கிறாங்க அப்படின்றத ஷேர் பண்ணல, அதனால நான் வந்து காமனாக சொல்கிறேன். இவங்களோட ரிட்டைர்மெண்ட்டுக்காகவும் இப்போ இருந்தே அமௌண்ட் வந்து சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போ ஃபேமிலி நம்பர் 2க்கு ஃபேமிலி நம்பர் 2வை பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து 16,700 ரூபாய் இருக்கு இல்லையா, இந்த அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ஃபேமிலிக்கான பட்ஜெட்டே போட போகிறோம். அதில் ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்காக நான் 10,000 ரூபாய் கொடுத்துருக்கிறேன். எமர்ஜென்சிக்காக 1,500 ரூபா வந்து ஒவ்வொரு மாதமுமே எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட எமர்ஜென்சி சுச்சுவேஷனாலும் இது ஓகே தான். இல்லை ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி டயத்துக்குமேவும் இந்த எமர்ஜென்சி கேஷ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மள மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் வந்து ஒவ்வொரு அமௌண்ட்டையும் செப்பரேட்டாக எடுத்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு அந்த அமௌண்ட்டில் தான் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுதான் பெட்டராக இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம கொஞ்சம் அமௌண்ட் வச்சுருக்கிறோம், அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு எப்போவுமே மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்ற அந்த மைண்ட் செட் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட மைண்டு வந்து ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இன்னுமேவும் ஏர்ன் பண்ண முடியும். ஆர்டி வந்து ஒரு 3,000 ரூபாய்க்கு போட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேரோட ஸ்கூல் ஃபீஸ்க்குமேவும் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேருமே பெண் குழந்தையாக இருக்கிறதுனால நான் கோல்டு சீட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். 2,000 ரூபாய்க்கு போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா சின்ன சின்னதாகவும் அவங்களுக்கான கோல்டை வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போது பேலன்ஸ் வந்து 200 ரூபாய் இருக்குது. அதையுமேவும் நான் ஹோம் எக்ஸ்பென்சஸில் வந்து ஆட் பண்ணிட்டேன். இந்த 10,000 ரூபா கொடுத்துருக்கிறது வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்குறேன் இவங்களுக்குமேவும். ஏன்னா ரெண்டு பேருமே பெண் குழந்தையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கோட தேவை வந்து நம்மளுக்கு இப்போ இருந்தே பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா தான் ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கணும் இப்போவே. அதுக்காக தான் அவங்களோட பெண் குழந்தைங்களுக்கு வந்து எவ்வளோ ஏஜ் அப்படின்றத வந்து ஷேர் பண்ணல. அதனால் நான் எஸ்எஸ்ஐயை பற்றி இங்கே சொல்லலை. ஏன்னா 10 வயசுக்கு அதிகமாக இருந்தாங்க அப்படின்னா எஸ்எஸ்ஐ வந்து பண்ண முடியாது. அதுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா இப்போவேவும் எஸ்எஸ்ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு பேரோட எஜுகேஷனுக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுற அமௌண்ட்டை வந்து உண்டியல் சேமிப்பில் சின்ன சின்னதாக சேர்த்துக்கிட்டே வாங்க. அப்படி சேர்க்குற பணத்தை எடுத்து கோல்டு காயினாக நீங்கள் வாங்கிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோல்டு சீட்டு முடிகிற நேரத்தில் இதையுமே கொடுத்து வருஷத்துக்கு ஒரு அரை சவரன் இல்லை ஒரு சவரன் இந்த மாதிரி வந்து உங்கள் டார்கெட் வச்சுக்கோங்க. இந்த அமௌண்ட்டில் அரை சவரன் வாங்க முடியும் அப்படின்னு என்னோட பிளானு. உங்களால் வருஷத்துக்கு அரை அரை சவரனாக வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை விட அவங்களால பெட்டராகவும் சேர்க்க முடியும். அவங்களுக்கான கோல்டும் நீங்கள் சேர்த்துருப்பீங்க, அவங்களுக்கான எஜுகேஷனையும் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அதுக்கப்புறமா இந்த சீட்டு, இந்த இஎம்ஐ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதையுமேவும் ப்ராப்பராக பிளான் பண்ண ஆரம்பிங்க. இந்த இஎம்ஐ முடிஞ்சதுக்கப்புறமா இதையுமேவும் கோல்டாக வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. ஏன்னா கோல்டு வாங்கி சேர்க்குறதான் ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் பார்ப்பேன் எப்போவுமேவும். சீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சீட்டு முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு இதுதான் நம்ம எல்லாரோட எமர்ஜென்சி கேஷ். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாத்துக்குமேவும் சின்னதாகவாச்சும் ஒரு சீட்டு போட்டப்போ நம்மளுக்கு ஆபத்துக்கு அந்த சீட்டு காசு தான் உதவும் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் வந்து இருந்துக்கிட்டு தான் இருப்போம். இந்த மாதிரி நீங்கள் சீட் போடலாம். இல்லை அப்படின்னா உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சமாகவும் அமௌண்ட்டு சேர்க்க ஆரம்பிங்க. இந்த 4300 ரூபா இருக்கு இல்லையா, இதில் 1300 ரூபாயை கூட உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிற 3000 ரூபாயை உங்களோட குழந்தைங்களுக்காக மாதம் மாதம் ஒரு ஒரு கிராமாக நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும்.
எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த ரெண்டு ஃபேமிலிக்கும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து கரெக்டாக தான் நான் பண்ணியிருக்கிறேன்னா, இல்லை வேறு ஏதாவது வந்து நான் ஆட் பண்ணி அவங்களுக்காக சொல்லியிருக்க முடியுமா அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.